ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நியமன தேர்வுக்கு எதிராக வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கானது இன்று விசாரணைக்கு வருது. எத்தனையாவது வழக்காக பட்டியலிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நியமன தேர்வுக்கு எதிராகவும், அதாவது ஸ்டே ஆர்டர் வாங்குவது தொடர்பாகவும் இந்த வழக்கை வந்து தொடுத்திருந்தாங்க. இந்த வழக்கானது இன்று விசாரணைக்கு வருகிறது. வழக்கானது 68வது வழக்காக இன்று பட்டியலிடப்பட்டிருக்கு. ஏற்கனவே 400 ஆசிரியர்களுக்கு பணி வழங்குவது தொடர்பாக நேற்று விசாரணைக்கு வந்த வழக்கானது வரும் ஜனவரி 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மேலும் வழக்கு தொடர்பான அடுத்த செய்தியோடு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.